உங்கள் ஆத்துமா அழியாதது, அது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது போல நீங்கள் வாழ்வீர்கள். என்ன வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை என்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே மீண்டும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மூன்று யோவான் இரண்டிலே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் சுகவீனத்திலும் போராட்டங்களிலும் கண்ணீரின் பாதைகளிலும் கர்த்தர் நம்மோடு இருக்க போகிறார், நம்மை வாழ வைக்க போகிறார். அவர் குறித்த நாள் வரைக்கும் என்ன வந்தாலும் நம்மை சேதப்படுத்தாது. இது ஒரு கப்பல் போன்றது. உங்க வாழ்க்கை ஒரு கப்பல் போன்றது. நீங்கள் முன்னேறிக் கொண்டே இருக்க போகிறீர்கள். உங்கள் ஆத்துமா அழியாதது, அது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது போல நீங்களும் வாழ்வீர்கள், நீங்களும் மிதப்பீர்கள், நீங்களும் நடப்பீர்கள். என்ன வந்தாலும் எதுவும் என்னை அசைப்பதில்லை என்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். நடப்பீர்கள், எழும்புவீர்கள், நடப்பீர்கள், செயல்படுவீர்கள். காரியம் உங்கள் கைவசப்படும். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி கர்த்தருடைய அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிறது. இன்றைக்கே பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.